Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வீரா வந்து ஆல்மோஸ்ட் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம வீரா வந்து புடவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான புடவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம மாறன் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு மாப்பிள்ளையும் வந்து ஓகே சொல்லிடுறாங்க. என்ன வீரா பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டது. கண்மணி வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. மாப்பிள்ளை முன்னாடி என்ன பேசணுன்னே தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்கான். புடவை பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். ஆ ரொம்பவே பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளைக்கு அப்படியே வேட்டி சட்டையெல்லாம் எடுத்துடலாமா? நீ அதுக்காக தான் வந்திருக்கேன்னு தெரியுமே, பத்து பைசா கூட செலவு பண்ணாமல் எங்கள் காசை அப்படியே வந்து சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணிட்டேன். சரி சரி அப்படி என்ன தான் பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து நக்கலாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இவன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து ஏய் புடவை வந்து பொண்ணுக்கு சூப்பராக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பாராட்டுற மாதிரி பேசி மண்டையிலேயே கொட்டுறாங்க. அடேச்சி நீ என் தாலியெல்லாம் எடுத்து கொடுத்து அவன் கையில் கொடுத்து கட்ட சொல்லுவ போல இருக்கே, பொண்ணு நீ லவ் பண்ணுற பொண்ணுடா. கரெக்டு தான், நான் லவ் பண்ணுற பொண்ணு தான், எனக்கு பிடிச்ச மாதிரி தானே மூர்த்த புடவை இருக்கணும். எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமாம் அப்படின்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. நான் தாலி கட்டுற போகிற பொண்ணுக்கு நான் தானே வந்து மூர்த்த புடவையெல்லாம் எடுத்து தரணும், அதுக்காக தான். ஓ நீ அப்படி வரியாடா, ரொம்ப சூப்பர் சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளியும் மாறனும் சிரிச்ச முகமாக இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு வாட்டி கல்யாண புடவை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு பொண்ணுக்கு. அப்பன்னு பார்த்து வீரா ஆசைப்பட்ட புடவையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த புடவை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா இருக்க போல இருக்குது. இந்த புடவை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்டாங்களே, அந்த புடவையை பார்த்து தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை காசு கொடுத்து வாங்கிட்டாங்க போல இருக்குது நம்ம மாறன். அந்த இடத்துல வேதனையோடு இருக்காங்க. என்னடா மாறா இதை பார்த்தா மூர்த்த புடவை போல இருக்கே அப்படின்னு சொல்லி விலையை பார்க்குறாங்க. ஆமாம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. வீராக்கா வந்து ஏற்பாடு பண்ண இந்த புடவை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, வாங்கிக்கலையான்னு கேட்டேன். இந்த மாதிரி காஸ்ட்லியான புடவையெல்லாம் ஆசைப்படலாம், ஆனால் வாங்கணும்னு நினச்சா அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த புடவையை வந்து வாங்கினேன். டேய் நம்ம கடையில் வேலை பார்க்குற பொண்ணு அவளுக்கு கல்யாணம் நடக்குது, இது மாதிரி காஸ்ட்லியான புடவையை வந்து கிஃப்டாக கொடுத்தா தானே நல்லாயிருக்கும். நம்ம வீராக்கு தானடா கொடுக்குறோம், அவள் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வந்து வாழ்வாள்ல. செம்மையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்னடா இப்படியெல்லாம் பேசுவேன்னு நினச்சியா? என்னமோ கடையில் இருக்கிறப்ப சொன்ன மூர்த்த புடவையை வந்து நான் வந்து வாங்கி கொடுத்ததே முக்கியமான காரணம் வந்து அவள் என்னோட மனைவியாக போகிறானே, அதுக்கான எந்த விதமான ஏற்பாடும் பண்ணாமல் இங்கே உட்காந்து சோகமாக இருக்க என்ன? நீ இங்கே வீட்டில் சோகமாக இருந்தனா அவளுக்கு வந்து தெரிஞ்சு அப்படியே வந்து என் ராஜானா அது மாறன் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாளா? என்னடா அறிவே இல்லாமல் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது, இந்த பொறுப்பையே வந்து என்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க நம்ம ராமச்சந்திரன். அப்படி இருக்கும்போது அவர் பேச்சை தட்ட முடியுமா?
அப்பா உன் மேலே கோவப்படாமல் இத்தனை நாளாக இருந்திருக்காங்க. அச்சச்சோ பாவம், அப்பாவோட மனசை காயப்படுத்தினதே இல்லை. நீ இருக்கியா இல்லையானே உங்கள் அப்பா நினச்சதில்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கெல்லாம் என்னடா மதிப்பு மரியாதை கொடுக்குற? உன் அண்ணனுக்கு நீயே வந்து மதிப்பு மரியாதை கொடுக்காதன்னு சொல்ல வரியா? ஏய் உங்கள் அப்பா மனசில் என்னைக்கு வேணான்னு இடம் பிடிச்சிடலாம்டா. வீரா போயிட்டான்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு கண்டிப்பாக அவன் மனசில் நம்மளால் இடமே பிடிக்க முடியாது. இந்த வீட்டுக்கு மறுபலம் ஆக முடியாது. முதல்ல வீரா கழுத்தில் தாலி கட்டு, நான் ராமச்சந்திரன் கிட்ட பேசுகிறேன். பரவாயில்லையே, உங்கள் அண்ணன்கிட்ட நீ பேசுனேன்னு தைரியமாக சொல்கிற. ஏன் மாறனுக்காக நான் பேசாட்டா வேறு யார் பேசுவான்னு? அந்த இடத்துல வள்ளி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீரா கிட்ட நான் பேசி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறேன். அவளுக்கு அந்த மாப்பிள்ளை செட்டே ஆக மாட்டான்டா, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. நான் வேணா பேசட்டா? நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, பார்த்துக்க, உஷாராயிரு, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத. டேய் இந்த கல்யாணம் நடக்கணும்னு நான் தாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ ஒரு பர்சன்ட் கூட நினைக்க மாட்டேங்கிறல்ல, அதான்டா வேதனையாக இருக்குது. சரிம்மா பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, போ கெடுகட்டு போ, நீ கேட்கவே மாட்டேர்ல அப்படின்னு வள்ளி வந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. வீரா மட்டும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. அவங்க அம்மா வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு வாரத்தில் வீரா கல்யாணம் நடக்க போகுது. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த வீடு கல்யாண வீடு மாதிரியா இருக்குது. இன்னொரம் மாப்பிள்ளையும் நம்ம மருமகனும் எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்கணும்ல கண்மணியை கூட்டிகிட்டு. என்ன பண்ணுறது, யாருமே வரலை. அந்த தம்பிக்கிட்ட ஒவ்வொரு வேலையாக சொல்கிறதுக்கே எனக்கு சங்கடமாக இருக்குது. ஏம்மா என்ன பிரச்சனை? மாறன் எல்லாமே வந்து இழுத்து போட்டு செய்வாப்புலையே. மாறன் நல்ல தம்பி தான், இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனால் என்ன பண்ணுறது, அவர் உன்னோட முறப்பையனாச்சே. என்னவா சொல்கிற, முறப்பையனா, அதுவும் மாறனா அப்படின்னு சொல்லி சிரிச்ச அம்மா கேட்டோன்னா, பரவாயில்லையே இந்த வீரலட்சுமிக்கு சிரிப்பெல்லாம் வருது போல இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அவங்க அம்மா. இந்த வீடே இனிமேட்டு கலகலப்பாக இருக்க போகுது. அம்மா நீ இவ்வளோ சொல்கிறியே அவங்க சீதனம் வேணான்னு. ஆமாம், அதுக்காகலாம் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இந்த வீட்டை விட்டு போயிட்டா உனக்கு சங்கடமாக இருக்காதா? இருக்கதான் செய்யும். என்னை நினச்சா எனக்கே கொஞ்சம் கோவமாக இருக்குது, என் பொண்ணு என்னை விட்டு போக போகிறான்னு. ஆனால் பாண்டியன் வந்து சாமியாக இருந்து உன்னை நல்லா பத்திரமா வந்து பார்த்து பாப்பில், நல்ல வாழ்க்கையை தான் உனக்கு அமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயலட்சுமி. சரிம்மா மாப்பிள்ளையெல்லாம் சீதனெல்லாம் தரமாட்டாங்க அப்படின்னு நீ நம்பிக்கையோடு வந்து இருக்க, நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்கண்ணே. ஆனால் நம்ம வீட்டுக்கு ரெண்டு வாட்டி கூட அவங்க வந்ததில்லை. அவங்கள பற்றி அப்படி என்னமா தெரிஞ்சிச்சு? ராமச்சந்திரன் ஐயா வந்து சொன்னாங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சீரெல்லாம் கொடுத்தாதான் உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு வந்து வாழ விடுவோம், இல்லாட்டி விட மாட்டோம்னு சொன்னால் என்னமா பண்ணுவேன்? என்ன வீரா கடைசி நேரத்தில் எப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க? அவங்களாம் எதிர்பார்க்குறவங்க தானே. ஏன்னா லட்சக்கணக்கில் மாதம் மாதம் சம்பாதிக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் சம்பாதிச்சாலே என்னென்ன வேணும்னு நிறையாவே கேட்பாங்க. இவங்க வேற இவ்வளோ ரூபா வந்து சம்பாதிக்கிறாங்க, என்ன செய்யறது தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடவுளாக இருந்து பாண்டியன் நல்லதாக தான் உனக்கு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுப்பாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாளைக்கு நகை நட்டெல்லாம் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
போய் மாசா வந்து எடுத்து கொடுத்துரு. அப்பா ஆல்ரெடி கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குப்பா, இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஏய் மிஞ்சி மிஞ்சி போனால் என்னடா பண்ணுவாங்க, ஒரு பத்து சவரன் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன் ஐயா. ஆனால் அவங்க தப்பு கணக்கு போடுறாங்க. வேற லெவலில் தான் மாப்பிள்ளைக்கே வந்து நாற்பது ஐம்பது பவுன் எடுக்கணும்னு யோசிச்சு வச்சுருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இது நம்ம ராமச்சந்திரன் ஐயாவுக்கு வந்து தெரியல. வீராக்கும் நல்லதாக அவங்க தாலி செயின் வந்து எடுத்து கொடுப்பாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா என்னமோ நடக்கட்டும். எல்லாரும் வந்து நகை கடைக்கு வந்துடுறாங்க. வீரா வந்து ஒரு நாலு பவுன் மூணு பவுன் இருந்தால் போதுங்கிற மாதிரி ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் தாலி செயின் வந்து பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மாப்பிள்ளையோட அப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடி ஃபோன் பண்ணியிருக்க, மேக்ஸிமம் நீங்கள் பதிமூணு பவுனுக்கு குறைச்சல் இல்லாமல் எடுக்கணும் சரிங்களா? சரிடி நான் பார்த்துக்கிறேன். ஏன் இவ்வளோ எடுக்கணும் என் மருமகளுக்குன்னு சொன்னேன்னா ஒரு படங்கு போட்டால் நம்ம அதுலேருந்து எவ்வளோ எடுக்கலாம், ஐம்பது பவுன் கிட்ட மாப்பிள்ளைக்கு வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னா சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாதம் வந்து வராங்க. என்னடா மூணு பவுன் நாலு பவுனில் பார்த்துக்கிட்டு இருக்க, என்னடா நீ தள்ளுறா, ஏன்பா பத்து பவுன் பதினஞ்சு பவுனில் நகையை வந்து காட்டுங்கன்னொன்னே அவ்வளோ ரூபாய்க்கெல்லாம் எனக்கு வேணாங்க கண்மணி சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மருமகளுக்கு அவங்க ஆசையாக எடுத்து தராங்க. இதில் எப்படி என்னால் வந்து சொல்ல முடியும்னோன்னே ஒரு பதினஞ்சு பவுன் கிட்ட வந்து நகையை வந்து எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது லட்ச ரூபா மதிப்பீடுக்கு நகை வந்து வாங்கி தராங்க. இந்த செயின் எப்படி இருக்குமா? நல்லா இருக்குது, ஆனால் இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கணுமா? ஏம்மா எனக்கு இருக்கிற கௌரவத்துக்கு இதெல்லாம் நீ போட்டிருந்தா தானம்மா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி எதுக்காக இந்த மனுஷன் இவ்வளோ ரூபாலாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒம்பது லட்சம் செலவு பண்ணுறான்னா இவன் நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் வேற லெவலில் இருக்கும் போல இருக்கேன்னு மாறன் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளைக்கு செயின் மோதிரம்லாம் எடுத்துடலாமா, நீ இங்கே தான் வருவேன் நல்லாவே தெரியும், இவனே பதினஞ்சு பவுனுக்கு எடுத்திருக்கானே, மினிமம் இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நமக்கு இருபது லட்ச ரூபாய்க்கு ஆப்பு வைக்காம விட மாட்டான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மாப்பிள்ளைக்கு வந்து ரெண்டு பவுனில் நாலு பவுனில் ஒம்பது பவுன்லன்னு வெரைட்டி வெரைட்டியாக ஒவ்வொரு டிசைனும் வந்து ரெண்டு ரெண்டு இதுவாக காட்டுங்க. என்ன சார் எனக்கு ஒன்றும் புரியல, புடவையா சார் பார்க்குறீங்க, எதுக்கு இம்புட்டு வாங்குறீங்க, ரெண்டு பவுனில் ரெண்டு நாலு பவுனில் நாலுன்னு வாங்குனீங்கன்னா என்ன சார் அர்த்தம், உங்களுக்கு இன்னும் கல்யாணம்லாம் ஆகலைல்ல தம்பி, அதனால் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரிங்க சார் எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க, புடவை வாங்குறதும் பசங்க நகை வாங்குறதும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கிண்டல் பண்ணோன்னே, டேய் நான் வில்லன்டா, இப்போ நான் கோவப்பட்டேன்னு வச்சுக்கேன் எனக்கு தான் நட்டம், நான் சிரிச்சுக்கிட்டே வந்து செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்து பவுனுக்கு ஒரு செயின் வந்து காட்டுறாங்க. சூப்பராக இருக்குல்லப்பா, ஆ ரொம்ப நல்லா இருக்கு. மாப்பிள்ளை வந்து பேசுகிறாங்க, இது யாருக்குப்பா? ஏய் இதை நான் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னோன்னா இது எல்லாத்தையும் வந்து வீரா வந்து கேட்குறாங்க. கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. என்னடா அது இவங்க எடுக்கிறத பார்த்தா நாற்பது ஐம்பது பவுனுக்கு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து எடுப்பாங்க போல இருக்கே, இவங்க கௌரவத்துக்காக ராமச்சந்திரன் தானே காசு கொடுக்கணும், நான் தான் சீதனமே கொடுக்கக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு நம்ம வீரா வந்து பேரதிர்ச்சியாக யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எவ்வளோ வேணான்னு எடுத்துக்க, கடைசியில் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்ட போகிறது நான் தான், அப்படி இருக்கும்போது இது எல்லாம் எனக்கு தானே வரப்போகுது, அதனால கவலை இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.